சொல்லுங்க மேடம், வர சொல்லியிருந்தீங்க.
ரமா இதுக்கு மேல கம்பெனிய உங்ககிட்ட விக்க மாட்டா. நீங்க கொடுத்த மாதிரி அட்வான்ஸா பத்து கோடி ரூபாய் பணம் ரமாவுக்கும் கொடுத்திருக்கோம். அத உடனே ரிட்டர்ன் பண்ண சொல்லி பிரஷர் போடுங்க. பணத்தை கொடுக்கலனா ப்ரீ அக்ரிமெண்ட்டை வச்சு லீகலா ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லுங்க.
ஒருவேளை பணத்தை ரெடி பண்ணிட்டா?
ஏற்கனவே ரமாக்கு இருக்கிற பிரச்சனையில இப்ப இந்த காசை ரெடி பண்றது ஒன்னும் அவ்வளவு ஈஸி இல்ல. அவ ஹெல்ப் கேட்ட இன்வெஸ்டர் எல்லாரையும் நான் பேக் அடிக்க வச்சுட்டேன். நீங்க உடனே ரமாவை மீட் பண்ணி பணத்தை கொடுங்க, இல்லனா லீகலா ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லுங்க. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
ஆ, okay madam. என்ன மேடம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணி இவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணாம இருக்கீங்க?
நானே இத பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் இருந்தேன். வேற சில டென்ஷன்ல பேச முடியல. தப்பா எடுத்துக்காதீங்க. கம்பெனிய நாங்க இப்ப விக்கிறதா இல்ல.
திடீர்னு இப்படி சொன்னா எப்படி மேடம்? அன்னைக்கு நீங்க தானே விற்கிறேன்னு சொன்னீங்க.
அன்னைக்கு இருந்த மனநிலைமையில அந்த முடிவு எடுத்தேன். ஆனா இப்ப அது சரின்னு தோணல.
அம்மா,
இருமா, நான் பேசிட்டு இருக்கேன்ல. விக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி பேசுறது சரியில்லைதான். ஆனா இப்ப எனக்கு வேற வழி இல்ல. அதனால கம்பெனியை நாங்களே தொடர்ந்து நடத்திக்கிறோம்.
ஆனா அவர்கிட்ட அட்வான்ஸா பணம் வாங்கி வச்சிருக்கோமே அத்த, அதுக்கு என்னத்த சொல்றீங்க?
ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை, பத்து கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம்.
நீங்க கொடுத்ததுல ஏழு கோடி ரூபாய் அப்படியே தான் இருக்கு. மூணு கோடி தான் வெளியில இருந்த கடனுக்கு கொடுத்துருக்கோம். அந்த மூணு கோடியையும் அதை நான் உங்களுக்கு சீக்கிரமாவே தந்துடுறேன்.
சீக்கிரம்னா எப்பன்னு சொல்லுங்க.
ஒரு ரெண்டு நாள்ல தந்துடுறேன்.
அப்படின்னா அந்த பணத்தை ரெண்டு மடங்கா கொடுக்கணும்.
சார், ரொம்ப அநியாயமா இருக்கு சார்.
அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி பத்து கோடி ரூபாய் வாங்கிட்டு கடைசியில கம்பெனி விற்கலன்னு நீங்க சொல்றத நாங்க ஏத்துக்கிறோம்ல? அப்ப நாங்க சொல்றதையும் நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அப்படி போடு. இப்ப பாரு, கம்பெனிய விக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
சரிங்க சார், நீங்க கேட்ட மாதிரியே ரெண்டு நாள்ல பணத்தை செட்டில் பண்ணிடுறேன்.
இதுக்கு மேல டிலே பண்ணீங்கன்னா நாங்கள் லீகலாக மூவ் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
என்ன?